பார்க்க போகிறோம். ஆயத்துல் குர்சி தான் அந்த செய்தி. நம் எல்லோருக்கும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்கும் மனனமாக இருக்கக்கூடிய ஒரு வசனம் ஆயத்துல் குர்சி. ரொம்பவுமே பாக்கியமான, சொல்ல போனால் பரக்கத்து நிறைந்த ஒரு வசனம் அது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனுடைய பலனை பற்றி நிறைய சொன்னார்கள். ரெண்டு செய்தியை மட்டும் சொல்கிறேன். அதற்கடுத்து அதிலே உள்ளே இருக்கக்கூடிய ஒரு ரகசியம் சொல்வேன். கடைசியில் நான் மறந்துட்டால் நீங்கள் என்கிட்ட கேட்கணும், ஆயத்துல் குர்சியின் ரகசியம் என்ன என்று. இதுதான் டாஸ்க்கு, நீங்கள் எந்த அளவுக்கு கவனிக்கீங்கன்றத. அன்பு சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலே ஜக்காத்தை எல்லாம் ஒன்றா சேர்ப்பாங்க, கலெக்ட் பண்ணுவாங்க. மொத்தமாக கலெக்ட் பண்ணி அது வந்த பின்னாடி தேவைப்படுறவங்க, அதற்கு தகுதியானவர்கள் யார் என்பதை கண்டறிந்து அதை மொத்தமாக கொண்டு போய் சேர்ப்பார்கள்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்தினுடைய பொருளை எல்லாம் கலெக்ட் பண்ணி மஸ்ஜித் நபியில் வச்சிருந்தாங்க. ராத்திரி நேரம் 4 நபர்கள் வந்து போகக்கூடிய இடம் என்பதினாலே ஒருவருக்கு பொறுப்பு போட்டு இங்கே கவனிச்சுக்கணும்னாங்க. அந்த பொறுப்பு நியமிக்கப்பட்டவர் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ரொம்ப பிரபலமான சஹாபி. இவங்க கண் முழிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. யாருடைய, ஏன்னா பைத்துல் மாலுடைய பொருளாச்சே, பொது சொத்து, யாரும் கை வைத்து விடக்கூடாது, எல்லாருமே நாளைக்கு அல்லாட்ட பதில் சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டு போயிடும். எனவே தான் எதிலே கவனமாக இருக்கிறோமோ இல்லையோ, பொது விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தொலைந்த பொருள் ஒரு ரூபாயாக இருந்தாலும் எல்லாருமே குற்றவாளி. நாம் எல்லாரும் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும். எனவே தான் அந்த பொறுப்பை உணர்ந்து நம்மிலே இன்னைக்கும் பலர் அதை மிகுந்த இறுக்கமாக அதை பின்பற்றுவதை பார்க்கிறோம் இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு நியமிச்சிருந்தாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ராத்திரி எல்லாம் கண் விழிச்சு அதை பாதுகாத்துட்டு இருக்காங்க. திடீர்னு ராத்திரி ஒருத்தன் வந்து மூட்டையில அந்த சாக்கு பையில அந்த பொருளை எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிறான். பிடிச்சிட்டாங்க போய், யார் நீ, எங்கேருந்து வந்த? அவன் சொன்னான், நான் ரொம்ப ஏழை, கஷ்டப்படுறேன், குடும்பத்தில் சாப்பாடு இல்லை, கஞ்சி இல்லை, கொஞ்சோண்டு எடுத்துட்டு போனால் என் புள்ள குட்டி எல்லாத்துக்கும் நான் கொடுத்து கொஞ்சம் பசி ஆத்துவேன். விட முடியாது, நாளை காலையில் உன்னையை பிடிச்சி முகமது நபிகிட்ட கொண்டு போய் நிப்பாட்டாம நான் விட மாட்டேன். வந்தவன் அந்த சொன்ன அந்த மனிதன், மன்னிச்சிருங்க, நாளைக்கு நான் வரமாட்டேன், நான் புள்ள குட்டிக்காரன், விட்டுருங்கன்னு சொல்லி தப்பிச்சு போயிட்டான். இரக்கத்தை ஏற்படுத்திட்டு போயிட்டான். மறுநாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில் ஹஸரத் அபூ ஹுரைரா சந்தித்தார்கள். சந்திக்கும் பொழுது ரசூலுல்லாஹ்வுக்கு இந்த செய்தியே தெரியாது. ஆனா கேட்டாங்க, நபி நைட்டு வந்தானே அந்த ஆளு என்ன சொன்னான்னு கேட்டாங்க. ஹஸரத் அபூ ஹுரைரா ஆச்சரியமா பார்க்காங்க, யா ரசூலுல்லாஹ், வந்தது எனக்கும் அவனுக்கும் தான் தெரியும், உங்களுக்கு அல்லாஹ் சொன்னான். என்ன சொன்னான்? இந்த மாதிரி புள்ள குட்டிக்காரன் சொன்னான். <laughs> சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, போங்க இன்னைக்கும் வருவாங்க அப்படின்னாங்க.
அவங்க போனாங்க. அதே மாதிரி ராத்திரி மறுபடியும் வந்தான். மறுபடியும் பிடிச்சாங்க. விடவே மாட்டேன், நபி சொல்லிட்டாங்க முன்னாடியே. இல்லை, மறுபடியும் நான் புள்ள குட்டிக்காரன், பசி. பல நேரங்களிலே பசியும் பட்டினியும் வறுமையும் தான் மனிதனை தவறின் பக்கம் தள்ளுகிறது இல்லையா? காதல் ஃபக்ரு ஐயக்கூன குஃப்ரா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏழ்மை இருக்கிறதே ஒரு மனிதனை இறை நிராகரிப்பில் கூட தள்ளிவிடும். எனவே தான் ரொம்ப ஏழ்மை ஆபத்தானது. அந்த மாதிரியான நிலையில் இருக்கக்கூடியவங்களை ரொம்ப கவனிக்கணும். அவங்களுக்கான உதவி ஒத்தாசைகளை கூடுதலாக செய்ய வேண்டும். அப்போ அவன் சொன்னான், நான் புள்ளக்குட்டிக்காரன், என்னை இப்போ விட்டுருங்க, நான் நாளைக்கு வரவே மாட்டேன்னு சொன்னான். அதே மாதிரி இறக்கப்பட்டு விட்டாங்க. மறுபடியும் காலைல கேட்டாங்க, வந்தானா நேற்று மேப்படியா? ஆமா வந்தான். என்ன சொன்னான்? வரவே மாட்டான்னு சொன்னான். இன்னைக்கும் வருவான், போயிட்டு வாங்கன்னாங்க. மூணாவது நாளும் வந்தான். இப்பொழுது பிடித்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு விடவே மாட்டேன் என்ன சொன்னாலும் என்று சொல்ல நேரத்திலே வந்தவர் சொன்னார், நான் உனக்கு ஒன்று சொல்லித் தரட்டுமா? நான் அதை சொன்னால் உனக்கு ரொம்ப பெரிய பலன் கிடைக்கும். என்னவெல்லாம் கிடைக்கும் பலன்? நீ அதை படித்தால், நான் சொல்லித்தரக்கூடிய விஷயத்தை நீ படித்தால் அல்லாவின் புறத்திலிருந்து உனக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, உன் பக்கத்தில் ஷைத்தான் வரவே முடியாது. ரெண்டு. இது ரெண்டும் அந்த பவர்ஃபுல்லான வார்த்தையில இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு, நீ ராத்திரி தூங்கும் பொழுது ஆயத்துல் குர்சியை ஓதிட்டு படு, ராத்திரியானா அதை ஓதிக்கோ, இறைவன் இந்த ரெண்டு பாதுகாப்பையும் தருவான். தன்னிடத்திலிருந்து ஒரு பாதுகாப்பு, ஷைத்தானின் பக்கமே உன் பக்கம் வர முடியாத அளவிற்கு உண்டான பாதுகாப்பு சொல்லிட்டு தப்பிச்சு ஓடி போயிட்டான். மறுநாள் காலைல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, வந்தானா? மூணாவது நாள் வந்தான். என்ன சொன்னான்? அதே பசி பட்டினி புலம்புனான். வேற என்ன சொன்னான்? எனக்கு ஒன்று கற்றுக் கொடுத்தான், ஆயத்துல் குர்சி ஓதுனா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்குமாமா, அதே மாதிரி ஷைத்தான் பக்கத்தில் நெருங்கவே மாட்டானாமா. அதற்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவன் சொன்னது உண்மைதான், ஆனால் சொன்ன பெயருக்கான ரொம்ப பெரிய பொய்யன். அவன் சொன்ன செய்தி உண்மை, ஆனால் அவன் சொன்னது உண்மைதான். அவன் சொன்னது உண்மை, ஆனால் சொன்னவன் பெரும் பொய்யன் என்று சொல்லிவிட்டு பெருமானா சொன்னார்கள், வந்தவன் யார் தெரியுமா? தாக்க ஷைத்தான், அவன் தான் ஷைத்தான் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் இரவிலே நாம் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ள வேண்டும். ஒன்று. ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நாம் தொழுகையை முடித்ததற்கு பிறகு, ஃபரலான 5 நேர தொழுகையை முடித்ததற்கு பிறகு, நீங்க திக்ரு செய்றீங்களோ செய்யலையோ, நீங்க தஸ்பீ ஓதுறீங்களோ ஓதலையோ, சலவாத்தை சொல்றீங்களோ சொல்லலையோ, இதை நீங்க கண்டிப்பா சொல்லணும். இனிமே இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? ஒவ்வொரு நாளும் ஃபரலான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி ஒரு தடவை ஓதிவிட வேண்டும். வேகமாக இமாம் துவா ஓதுனதுக்கு பிறகோ அல்லது ஓதியதற்கு முன்போ எப்படியோ நீங்கள் ஆயத்துல் குர்சி ஓதணும். ஓதுனா என்ன கிடைக்கும்? நசாயி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மன் கரஅ ஆயத்துல் குர்சி துபர குல்லி ஸலா மக்தூபா லம் யம்னஉஹு மின் துஹூலில் ஜன்னதி இல்லா ஐயமுத். யார் ஒருவர் ஒவ்வொரு நாளும் ஃபரலான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை ஓதி வருகிறாரோ அவருக்கும் சொர்க்கத்துக்கும் இடையிலே மௌத் ஒன்று மட்டும்தான் இருக்கிறது.
மரணம் என்பது ஏற்பட்டு போனால் மரணம் தான் தடையா இருக்குது அவர் சொர்க்கத்துக்கு போறதுக்கு. இப்ப மரணம் எப்ப வந்துடுச்சோ அந்த மரணம் என்ற தடை அகன்று போயிடும், நேரா டைரக்டா சொர்க்கத்துக்கு போயிடுவாரு என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப தினசரி இரவு ஓதினால் பாதுகாப்பு, தினசரி ஆயத்துல் குர்சியை ஃபரலான தொழுகைக்கு பிறகு மனனம் செய்து ஓதி வந்தால் நிச்சயம் நாம் நம்பலாம் நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான் என்று. ஆனால் இதை ஓதுறது கொஞ்சம் சிரமம். ஏன்னா பொதுவாகவே நம்ம ஒரு விஷயத்தை ஃபாலோ கண்டினியூவாக பண்ண மாட்டோம். பொதுவாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பலவீனம் அது, எல்லாருக்கும் இல்லை, ஒரு சில நபர்களுக்கு. ஒரு சில நபர்கள் அல்லாஹு தஆலா மாஷா அல்லாஹ் அவர்கள் கண்டினியூவாக செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும். ஆனால் சிலர் அதை இழுத்து பிடித்து கொண்டு வருவது ரொம்ப பெரிய சிரமமானது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சின்ன அமலா இருந்தாலும் கண்டினியூவாக செய்யறது இருக்குது, அது ரொம்ப பெரிய பலன் தான். இதை யார் தொடர்ச்சியாக பின்பற்றுகிறாரோ நிச்சயமாக அல்லாஹ் இந்த பாக்கியத்தை தருவான். இது ரெண்டு ஆயத்துல் குர்சியை பத்தி ரெண்டு செய்தி. அடுத்து ஆயத்துல் குர்சிக்குள்ளே என்ன இருக்கிறது, இவ்வளவு பெரிய சிறப்பான விஷயத்தை தருவதற்கு என்ன இருக்கிறது என்றால் ரொம்ப முக்கியமான ரெண்டு வார்த்தைகள் இருக்கிறது. ரொம்ப முக்கியமான வார்த்தை ரெண்டு இருக்கிறது. இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம், துவா செஞ்சா என் துவா கபூல் ஆயிரணும், யா அல்லாஹ் நான் படிச்சுட்டேன், யா ரப்பே நல்லா படிக்க வேண்டிய விஷயங்களை படிச்சுட்டேன், எனக்கான வேலை வாய்ப்பை நான் தேடிட்டு இருக்கேன், நான் இந்த நிலையில போய் உட்காரணும்னு ஆசைப்படுறேன், எனவே அந்த வேலை வாய்ப்பை கொடுன்னு நம்ம துவா செய்யறோம். யாரெல்லாம் பிள்ளைய பெத்தேன் வளர்த்தேன், அதை நல்லபடியா ஒழுக்கமா கற்பித்து வச்சிருக்கேன், நல்ல வரன் வந்து சேரணும், மாப்பிள்ளையும் நல்லா இருக்கணும், வந்து சேரக்கூடிய பொண்ணும் நல்லா இருக்கணும், யா அல்லாஹ் அப்படியான வரணத்தை கொண்டு வந்து சேரு. யா அல்லாஹ் என் உழைப்பை போட்டிருக்கிறேன், என்னுடைய வருமானத்தை ஈட்டுவதற்காக வேண்டி முதலையும் போட்டிருக்கிறேன், நீ லாபத்தை தருவது நீனாக இருக்கிறாய், யா அல்லாஹ் என்னுடைய வியாபாரத்தில் லாபத்தை கொடு. யா அல்லாஹ் குடும்பத்தை வைத்திருக்கிறேன், அந்த குடும்பம் கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுறேன், கஷ்டமும் நெருக்கடியும் துன்பமும் குடும்பத்தில் வரக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன், யா அல்லாஹ் வராமல் பாதுகாத்து விடு. இறைவான் நான் கை நீட்டி சில இடத்திலே கடனை வாங்கிவிட்டேன், அந்த கடனை அடைக்க வேண்டும், கடனை அடைக்காமல் நான் மரணித்து விட்டால் என்னை நீ பிடித்துக் கொள்வாயே, உன்னிடத்தில் எந்த மூஞ்சை கொண்டு வைத்துக் கொண்டு நிற்பது உன்னிடத்தில் என்ற பயத்தோடு கடனை அடைக்க எனக்கு வழியை கொடு ரப்பே என்று துவா செய்கிறோம். இப்படி ஒன்றல்ல ரெண்டல்ல ஆயிரம் கோரிக்கைகளோடு ஒவ்வொரு நாளும் துவா செய்து கொண்டிருக்கிறோம். நோயோடும் நொம்பலத்தோடும் வாழுகிறேன் இறைவா, எனக்கு இந்த நோயை நிறைவேற்றி கொடு, இதை நீக்கி கொடு என்று கேட்கிறோம். இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற ஆசையும் நமக்கு இருக்கிறது. யாருக்காவது ஆசை இல்லாமல் இருக்கா? நம்ம கேட்கிற துவாவெல்லாம் கண்டிப்பா அல்லாஹ் ஏத்துக்கணும். ஆசை இருக்கா இல்லையா? அதன் ரகசியம் தான் இதுக்குள்ள ரெண்டு வார்த்தை இருக்கிறது. என்ன வார்த்தை அது? அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அல் ஹய்யு அல் கய்யூம், இந்த ரெண்டு தான் அந்த வார்த்தை. இந்த ரெண்டு வார்த்தை இந்த ஆயத்துல் குர்சியில் அல்லாஹ் வச்சதுனால தான் ஆயத்துல் குர்சியே பலமிக்கதாக மாறி போனது. சாதாரண வார்த்தைகள் அல்ல இந்த ரெண்டும். இந்த ரெண்டு வார்த்தையும் சாதாரண வார்த்தை இல்லை. சையதத்துனா ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, ரசூலுல்லாஹ்வுடைய மகளார், அன்பு மகளார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வர்றாங்க. நசாயி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது.
பெருமானார் இடத்திலிருந்து அந்த ஹதீஸை அறிவிக்கிறது சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. ஹஜ்ரத் ஃபாத்திமா அம்மாட்ட வந்து கேட்டாங்க, ஃபாத்திமா, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லி தருவேன், நீ காலையிலையும் மாலையிலையும் இந்த துவாவை கட்டாயமா ஓதணும். காலையானாலும் ஓத வேண்டும், மாலையிலும் ஓத வேண்டும். இதனால் என்ன கிடைக்கும் தெரியுமா? மிகப்பெரிய பலன் உனக்கு கிடைக்கும். நீ இதை ஓதாமல் விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி இவ்வளவு தூரம் வலியுறுத்தி ஹஜ்ரத் ஃபாத்திமாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சு கொடுத்தாங்க. என்ன துவா அது? அல்லாஹும்ம யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ். ஹய்யும் கய்யூம், நித்திய ஜீவனே, நிலைத்திருக்கக்கூடியவனே, மரணமே என்ற ஒன்று உனக்கு கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் மரணம் உண்டு, அல்லாஹ்விற்கு மரணம் உண்டா? கிடையாது. கையூம் எப்பொழுதுமே இருப்பான், எல்லா காலத்திலும் இருப்பான். எனவே நித்திய ஜீவனாக நிலைத்திருக்கக்கூடிய இறைவா, பிரஹ்மதிக அஸ்தகீஸ், உன் அருளை கொண்டு உன்னிடத்தில் உதவி தேடுகிறேன். ஒபி அதாபிக நஸ்தஜீர், உன் வேதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹ், என் காரியம் அனைத்தையும் நீ லேசாக்கிவிடு, என் காரியம் அனைத்தையும் நீ சரி செய்து விடு. வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன், கண் இமைக்கும் நேரம் கூட என் விஷயத்தை என் மீதே நீ சுமத்தி விடாதே. கண் இமைக்கும் நேரம், மைக்ரோ செகண்ட், இந்த கண் இமைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? அந்த நிமிட பொழுது, அந்த சனப்பொழுது கூட என் காரியத்தை என் மீது நீ சுமைத்து விடாதே. அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? நான் விளக்கம் சொல்றேன். அந்த கண் இமைக்கும் நேரம் இந்த உடலில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மூச்சு, அதை நீ தான் கண்ட்ரோல் பண்ணணும்னு அல்லாஹ் சொல்லிட்டான்னு வச்சுக்கலாம், என்ன ஆகும் கதை? ரத்தம் மேலும் கீழும் போய்கொண்டே இருக்கிறது, ரத்தம் ஓடிக்கொண்டே இருப்பதனாலே இயங்கிக் கொண்டே இருக்கிறோம். அந்த இரத்த ஓட்டத்துக்கு நீ தான் பொறுப்பு, பார்த்துக்கோ என்று நம்மிடத்திலே அந்த பொறுப்பை சாட்டிவிட்டால் என்ன ஆகும் கதை? ஒண்ணுமே நடக்காது. இப்ப எல்லா இயக்கமும் யாருடைய கண்ட்ரோல் இருக்கு? அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல் இருக்கு. கண் இமைக்கும் நேரம் கூட என் விஷயத்தை நீ என் மீதே சாட்டிடாத, நீ தான் எனக்கு பொறுப்பு என்ற பொருள்பட இருக்கிற இந்த துவாவை தினசரி காலையிலும் மாலையிலும் ஓத வேண்டும் என்று ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க. இந்த துவா ஏன் இவ்வளவு பெரிய மகத்துவமான துவாவாக மாறியது என்றால், இதிலே பெருமானார் சேர்த்த வார்த்தை அல்லாஹும்ம யா ஹய்யு யா கய்யூம், ஹய்யுனே கையுமே அல்லாஹ்வே என்று சொல்லி அழைத்து துவங்கக்கூடிய துவா என்பதனாலே இது மகத்துவமான துவா. இதை ஓதுவதனாலே எல்லா விஷயங்களும் சரியாகிறது. உலகம் மற்றும் ஆகிரத் சார்ந்த அனைத்தையும் உள்ளடக்கிய ரொம்ப அற்புதமான துவா. ரசூலுல்லாஹ் அஸ்லிஹலி ஷஅனி குல்லா, என் காரியங்கள் அனைத்தையும் லேசாக்கிவிடு என்று கேட்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய வீடு, நம்முடைய குடும்பம், நம்முடைய அண்டை வீடு, நம்முடைய நண்பர்கள், நாம் செய்யக்கூடிய வேலைகள், நாம் செய்யக்கூடிய அமால்கள், நல்ல அமல்கள், அதே போன்று நம்முடைய கல்வி, நம்முடைய உயர்வு, நம்முடைய உள்ளம், நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய வியாபாரம் எல்லாம் இதில் அடக்கம். எல்லாத்தையும் எனக்கு சரி செஞ்சு கொடு.
நீ சரி செஞ்சாதான் அது எல்லாம் சரி செஞ்ச மாதிரி இருக்கும். வேற யாரு கை வச்சாலும் அப்படி சரி செய்ய முடியாது. எனவே அப்படி சரி செஞ்சு கொடு என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சையதத்துனா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வார்த்தையை தாங்கி நிற்கிறது இந்த துவா. எனவேதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்முல் ஆலம் என்று ஒன்று இருக்கிறது. இஸ்முல் ஆலம் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய மகத்துவமான பெயர். அந்த பெயரை சொல்லி ஒருவர் துவா செய்தால் அல்லாஹ் நிச்சயமா அந்த துவாவை கபூல் செய்வான். எது அந்த இஸ்முல் ஆலம்? அல்லாஹ்வுக்கு மொத்தம் எத்தனை பேருங்க இருக்குது? அல்லாஹ்வுக்கு 99 திருநாமங்கள் இருக்கிறது இல்லையா? வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது, அதை சொல்லி அவனை அழையுங்கள். யா ரஹ்மான் என்று சொல்லுங்கள், யா ரஹீம் என்று சொல்லுங்கள், யா மன்னான் என்று சொல்லுங்கள், யா ஹன்னான் என்று சொல்லுங்கள், யா தையான் என்று சொல்லுங்கள், யா மாலிக் என்று சொல்லுங்கள். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பேர். இதை சொன்னால் அவனுக்கு சந்தோஷம் வரும். அப்படி சொல்லி நீங்கள் துவா செய்யுங்கள். இந்த 99 பேரிலே அல்லாஹ்வின் மகத்துவமான பேர் என்பது எது? எந்த பெயரை சொன்னால் அல்லாஹ் துவாவை கபூல் செய்வான், எது அது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ரசூலுல்லாஹ் அதற்கு பதில் சொல்றாங்க, அல் ஹய்யுல் கய்யூம் தான் அந்த துவா. அல்லாஹ்வுடைய திருப்பெயர்களில் எந்த பெயரை சொல்லி துவா செய்தால் அல்லாஹ் கபூல் செய்வானோ அந்த பெயர் அல் ஹய்யு அல் கய்யூம். பல அறிவிப்புகள் வந்திருக்கிறது, பல பெயர்களை அறிவிப்பு செய்கிறாங்க. ஆனா ஒரு ஹதீஸ்ல இப்படி வந்திருக்கு. அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, சுனனு இப்னு மாஜாவில் இருக்கிறது, சுனனு நசாயில இருக்கிறது, சுனனு அதே போன்று சுனனு அபூதாவூதுல இருக்கிறது இந்த ஹதீஸ். நாங்க எல்லாம் ரசூலுல்லாஹ் கூட பள்ளிவாசல்ல உட்கார்ந்திருந்தோம். ஒருத்தர் வந்தார், தொழுதாரு. தொழுது முடிச்சுட்டு அல்லாஹ்ட்ட ஒரு துவா செஞ்சார். என்ன துவா செஞ்சாரு? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லக்கல் ஹம்த் லா இலாஹ இல்லா அன்தல் மன்னான் பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்த் யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம். இந்த வார்த்தை அப்படி சொன்னார். யா அல்லாஹ், உன்னிடத்துல கேட்கிறேன், நீ யாரு? ரொம்ப பெரிய உபகாரி, நீ தான் இந்த உலகத்தை எந்த முன்னுதாரணமும் இல்லாம படைச்ச, எந்த முன்னுதாரணமும் கிடையாது. நீ சங்கைக்கும் மகத்துவத்திற்கும் உரியவன், நீனே நிலையானவன், நீனே நித்திய ஜீவனானவன் என்ற வார்த்தையை சொல்லி துவா செஞ்சார். ரசூலுல்லாஹ் எங்களை எல்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க, அவர் எந்த வார்த்தையை சொல்லி துவா செய்றார் தெரியுமா? இஸ்முல் ஆலம் சொல்லியிருக்கிறாரு, அல்லாஹ்வுடைய மகத்துவமான பெயரை சொல்லியிருக்கிறாரு. எந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்திலே துவா செய்தால் அல்லாஹ் மறுக்கவே மாட்டானோ அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. அதுதான் அல் ஹய்யு அல் கய்யூம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. எனவே இந்த அல் ஹய்யுல் கய்யூம் என்பது ஆயத்துல் குர்சியிலே இடம்பெற்றிருப்பதினாலே அந்த ஆயத்துல் குர்சி மகத்துவமிக்கதாக மாறுகிறது. ஹதீஸிலே வந்திருக்கிறது. சையதுனா அபூ உமாமா ரலியல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய திருப்பெயர் குறிப்பாக அந்த இஸ்முல் ஆலம் திருக்குர்ஆனிலே 3 வசனங்களிலே இடம்பெறுகிறது. எந்த வசனம்? சூரா பக்ராவிலே ஒரு ஆயத், சூரா ஆலு இம்ரானிலே ஒரு ஆயத், சூரா தாஹாவிலே ஒரு ஆயத். சூரா பக்ராவிலே என்ன ஆயத் அது? அதுதான் ஆயத்துல் குர்சி.
சூரா ஆலு இம்ரானிலே எந்த ஆயத்தது? அதுதான் துவக்க வசனம். அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். இன்னைக்கு ஓதணும் பார்த்தீங்கன்னா கடைசி ரக்காத்துல தான் ஓதப்பட்டுச்சு. மூணாவது சூரா தாஹாவிலே என்ன ஆயத்? வ அனத்தில் உஜூஹு லில் ஹய்யுல் கய்யூம். இதுதான் அந்த ஆயத். இந்த மூணு ஆயத்துமே நீங்க கணக்கு பண்ணி பாருங்க, மூணுலையுமே ஹய்யுல் கய்யூம் வருது. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் ஆயத்துல் குர்சினுடைய முதல் வார்த்தை. அதே மாதிரி சூரா ஆலு இம்ரானுடைய முதல் வசனம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் ரெண்டு. தாஹா சூரா வரக்கூடிய வ அனத்தில் உஜூஹு லில் ஹய்யுல் கய்யூம், அங்கேயும் ஹய்யுல் கய்யூம் வருது. இப்போ ரசூலுல்லாஹ் இஸ்முல் ஆலம் குர்ஆன்ல மூணு ஆயத்துல வருது. அந்த மூணு ஆயத்து எந்தெந்த சூரா இருக்குன்னு சொல்லி தர்றாங்க. ஒன்னு சூரா பக்கரா, இன்னொன்னு சூரா ஆலு இம்ரான், மூணாவது சூரா தாஹா. இந்த மூணுலையுமே வரக்கூடிய ஒரே வார்த்தை அல் ஹய்யு அல் கய்யூம். அப்ப இப்ப புரியுதா ஏன் ஆயத்துல் குர்சி இவ்வளவு வெயிட்டான ஆயத்தா இருக்குன்னு புரியுதா? அல்லாஹுடைய மகத்துவமான பேர் இருக்கிறது. எனவே அன்பர்களே, ஆயத்துல் குர்சியை 10ஓடு 11ஆக பார்க்கக்கூடாது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ரகசியம் ஒன்று இருக்கிறது. ஆயத்துல் குர்சியில் எவ்வளவு பெரிய கண்பாடு ஒருவருக்கு இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக அவர் ஒரு குறிப்பிட்ட தடவை ஓதினால் அதையெல்லாம் அடித்து நொறுக்கிவிடும். இன்னும் சொல்கிறார்கள் அறிஞர்கள், ஒருவருக்கு சூனியத்தின் பாதிப்பு இருக்கிறது, பெரிய கஷ்டத்தில் இருக்கிறார், நெருக்கடியில் இருக்கிறார், அவருக்கு தொடர்ச்சியாக சில குறிப்பிட்ட தடவைகள் அவர் ஆயத்துல் குர்சியை ஓதினார், அதையெல்லாம் முறித்து போடுகிற அளவிற்குண்டான ஆற்றலை ஆயத்துல் குர்சியில் வைத்திருக்கிறார். குறிப்பாக நாம் எல்லாரும் பயணிக்கிறோம். இதுதான் ஆயத்துல் குர்சியினுடைய ரகசியத்தை கடைசியில் சொல்றேன்னு சொன்னேன்ல. எல்லாருமே நம்ம டிராவல் பண்றோம், பைக் டிராவல் பண்றோம், கார்ல டிராவல் பண்றோம், விமானத்தில் டிராவல் பண்றோம், ரயிலில் டிராவல் பண்றோம், கடல்ல டிராவல் பண்றோம். இப்போ டிராவல்ங்கிறது பல ரூபத்தில் இருக்குது. இன்னைக்கு அதிகப்படியான விபத்துகள் எங்கே நடக்கிறது அப்படின்னா வாகன விபத்து ரோடுகள் நடக்குது. ஒன்று சொல்றேன் கேட்டுங்க, இனிமேல் இதை மனநமிட்டுக் கொள்ளுங்கள். டிராவல் பாதுகாப்பாக இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்முடைய பயணம் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பாதுகாப்பான பயணமாக இருக்க வேண்டும். முன்னாடி எல்லாம் விமான பயணம், விமானத்தினுடைய அந்த விபத்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தது. இன்னைக்கு சர்வ சாதாரணமாக நிறைய விமான விபத்துகள் நடக்குது. பார்த்தீங்களா? சமீபத்தில் ஒரு 6 மாசத்தினுடைய கேப்ல எத்தனை விமான விபத்துகள் பார்த்தீர்களா? எல்லா விபத்திலிருந்தும் அல்லாஹ் இந்த விஷயத்தை சொன்னால் பாதுகாப்பான். என்ன அது? ஆயத்துல் குர்சி தான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் எப்பொழுது பயணத்தை துவங்கினாலும், பைக்கை ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, காரை ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, பிளேட்ல ஏறினாலும் சரி, ட்ரெயின்ல ஏறினாலும் சரி, ஒரே ஒரு தடவை ஆயத்துல் குர்சி ஓதிங்க. ஒரே ஒரு தடவை ஓதி முடிச்சுட்டு கடைசியில் என்ன செய்யணும்னா, அந்த ஆயத்துல் குர்சியின் கடைசி வார்த்தை நான் சொல்றேன், உங்களுக்கு ஞாபகம் வரும். வல யஊதுஹு, சொல்லுங்க, வல யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அதீம். இதை மட்டும் 3 தடவை சொல்லணும். ஆயத்துல் குர்சி ஒரு தடவை ஓதணும். ஓதி கடைசியில முடிக்கும் பொழுது வல யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அதீம் 3 தடவை சொல்ல வேண்டும். முடிஞ்சிருச்சா? ரெண்டாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச சூரா லி ஈலாஃபி குரைஷின் தெரியுமா எல்லாத்துக்கும்? லி ஈலாஃபி குரைஷின் ஒரே ஒரு தடவை ஓதணும். ஓதிட்டு அந்த சூராவினுடைய கடைசி வார்த்தை வ ஆமனஹும் வ ஆமனஹும் மின் ஹவுஃப், வ ஆமனஹும் மின் ஹவுஃப், வ ஆமனஹும் மின் ஹவுஃப். இதை 3 தடவை சொல்லணும், முடிஞ்சிருச்சு. இதை சொல்லி யார் தன் பயணத்தை துவங்குகிறாரோ பாதுகாப்பான பயணம்.